ஃபர்ஸ்ட் ஒரு பர்சனல் கொஸ்டின் சார். உங்க கழுத்துல எத்தனையோ மாலைகள் விழுந்திருக்கு, எத்தனையோ பாராட்டுகளை அந்த மாலை தாங்கியிருக்கு. ஆனா எப்பவுமே நீங்க கழுத்துல இந்த ஒரு கருங்காலி மாலை போட்டிருக்கீங்களே சார், அது நீங்க போட்டதுல இருந்து நிறைய ஃபேன்ஸ் உங்க ஃபேன்ஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. ஸோ அது ஏன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? அதுல என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது என்ன மாலைன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, நிஜமாக தெரியாது.
ஆ?
ஒரு வாட்டி எங்கள் பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அவங்கள பார்க்கறதுக்காக நான் ஊருக்கு போனேன். அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் பாட்டி அவரோட என்னோட தாத்தா ஃபோட்டோவில் இந்த மாலை இருந்தது. என் பாட்டிக்கிட்ட கேட்டேன், நீ இதை வாங்கி போட்டிருக்கியா இல்லை இது தாத்தாவோட மாலையான்னு கேட்டேன். உங்கள் தாத்தா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் ஜபம் பண்ண மாலைடா, அவர் இறந்த உடனே அவர் உடல்ல இருந்து எடுத்து அவர் ஃபோட்டோக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் எடுத்துக்கலாமா, நீ அதை எனக்கு தருவியான்னு நான் கேட்டேன். எங்கள் பாட்டி எந்திரிச்சு போய் அந்த ஃபோட்டோ கிட்ட பேசினாங்க. மாமா பார்த்தீங்களா அவன் கேட்குறான் அப்படின்னு. அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தது அது பார்க்கவே. உங்களுக்கு எத்தனை பேர பசங்க இருக்காங்க, ஆனால் இவன் தான் வந்து இந்த மாலை வேணும்னு கேட்குறான் அப்படின்னு சொல்லி அந்த மாலையை எடுத்து அவங்க மந்திரிச்சு எனக்கு விபூதி வச்சு கழுத்தில் போட்டு விட்டாங்க. அப்போயிலேருந்து என்னுடைய முன்னோர்களும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் என் கூடயே இருக்கிற மாதிரியும் என்னை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால இதை நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, இது போட்டால் அதாகும் இதாகும்னு. எங்கள் தாத்தா மாலை ஒன்றும் ஆகாது.
சத்தியமா இதுக்கு இப்படி ஒரு கதை இருக்கும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை sir. Thank you so much for sharing with.